ஆதியே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். கண்ணனூர் ஏரி கரையிலே நின்று கலங்கினேன் காணாமலே. காமிலென்னை இழுத்துமே ஞான கங்கையாழியில் சேர்க்கவும். கண்ணனூர் ஏரி கரையிலே நின்று கலங்கினேன் காணாமலே. காமில் என்னை இழுத்துமே ஞான கங்கையாழியில் சேர்க்கவும். எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து இறைவனின் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேதகலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள், ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளங்குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே.
அமுதனாவில் நின்று கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வமோர்களின் உத்தரவின்படி நமது தெய்வமோர்கள் நமக்கு அந்த நாதன் பொற்துணை தேடி அவர்களின் அந்த வேதநாதனாகிய அந்த தேவநாதன் அவர்கள் வேதநாதனாக விளங்கி கொண்டு அந்த நாதன் பொற்துணை தேடி வேதாந்த வழிபற்றி நெடும் சாவாவரம் வேண்டுமா. அது நாதன் பொற்துணை தேடி வேதாந்த வழிபற்றி அந்த நெடும் சாவாவரம் நமக்கு அது சாகாக்கலை கிரந்தமாக நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது அல்லவா? அப்போ அந்த சாகாத வரம், அப்போ சாகாத வரமிதடா வேதன் வாழ்க்கை. இப்போ இப்படிலாம் நம்ம ஏற்கனவே இவையெல்லாம் வேதத்தின் சிறப்பாக ஆசான் திருமேனியின் சிறப்பாக நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி அந்த திருமேனி எந்த திருமேனியில் என்றால் இன்றைக்கு இன்றைக்கும் என்றைக்கும் அவர்கள் வேதம் ஆசான் திருமேனியாக அந்த பரிசுத்த ஆவியாக அவங்க எப்பவும் விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து நம்ம என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் வந்து நம்முடைய திருவருட்குரலிருந்து ஒரு திருவாக்கியத்தை எடுத்துக்கொண்டேன். அப்போ இதில் வந்து நமக்கு எப்படி இருக்குது என்பதை பேசி வர்றாங்க. இப்போ அந்த என்றும் அழியாதது அந்த வேத வாசகம், அது என்றும் மாறாதது, என்றும் வாடாததாக அந்த வேத வாசகம் விளங்கி கொண்டிருக்கிறது. அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நம்முடைய திருவருட்பொருளிலிருந்து ஒரு திருவாக்கியத்தினை படித்து தரிசனம் செய்யலாம். அப்போ இங்கே வந்து அந்த என்றும் அழியாத வேதவாசகம் என்ன ஒரு மாறியதன் நாமம் எடுத்திருக்குது என்பதை அற்புதமாக நமக்கு இங்கே தெய்வம் அவங்க அந்த வேதத்தின் சிறப்புகளை நமக்கு அழியாததாக எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை படித்து தரிசனம் செய்யலாம்.
பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே.
சாதிகளின் கர்த்தாவே.
வாக்கியம் எண் இருநூத்தி இருபத்தி ஆறு, பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஏழு, பழைய அச்சுநூல்.
இவர்கள் இந்த பாடுபட்டு அவஸ்தைப்பட்டு அதிசய பொருளாகிய நித்தியத்தை தேடாமல் ஆபத்தையே சம்பாதிக்கிறார்கள். இவர்கள் இந்த பாடுபட்டு அவஸ்தைப்பட்டு அதிசய பொருளாகிய நித்தியத்தை தேடாமல் ஆபத்தையே சம்பாதிக்கிறார்கள்.
நம்முடைய பாடு எப்படி இருக்கிறது, என்னுடைய பாடு எதன் மேல் இருக்கிறது என்றால், பாருங்க அந்த வாசகம் என்ன சொல்லுது, அதிசய பொருளாகிய நித்தியம். அந்த நித்தியத்தை அடைவதற்கான பாடு என்கிட்ட இருக்கா? உலக மக்கள்னு நான் எல்லாரையும் சேர்த்துக்கல, இங்கே நான் என்னை மட்டுமே நான் பார்க்கிறேன், என்னையே நான் குறை காணுகிறேன். அப்போ என்னுடைய பாடெல்லாம் இந்த நித்தியத்தை இறைவனை அடையணுன்ற எண்ணம் இருக்குதா அப்படின்னா இல்லை. இன்னும் பணம் சம்பாதிக்கணும், இன்னும் சொத்து சேர்க்கணும், இன்னும் இந்த உலக வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணுன்ற அந்த எண்ணம் தானே வருது. அதன் அதன் மேலே தானே என்னுடைய எண்ணங்கள்லாம் இருக்குது. அப்போ இந்த எண்ணங்களை மாற்றுறாங்க. அப்போ அதிசய பொருளாகிய நித்தியம், அதிசய பாருங்க அந்த வாசகத்தை கவனிக்கணும்.
இவர்கள் இந்த பாடுபட்டு அவஸ்தைப்பட்டு அதிசய பொருளாகிய நித்தியத்தை தேடாமல் ஆபத்தையே சம்பாதிக்கிறார்கள்.
அப்போ அதிசய பொருளாகிய நித்தியம். இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அதிசய பொருளாகிய நித்தியம். அப்போ அந்த நித்தியம் இறைவன், நமது தெய்வம் அவர்கள் தான் நித்திய பொருளாக இருக்காங்க. அது அதிசயமாக விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அந்த அதிசயங்கள் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம். எங்கே திருமெஞ்ஞான குரலில் எழுபத்தி ஏழாவது திருவாக்கியத்தில் எண்ணற்ற கோடி தேவ விடிவுகள், மந்திரங்கள், ஆகமங்கள், வேத வேதாந்த அதிசயங்கள் காலமெல்லாம் இவன் உள்ளத்தில் ஓடி ஓடி என்று அந்த அருளர்ஷிப்பை நமக்கு திருமெஞ்ஞான குரலில் கொடுத்துருக்காங்க அல்லவா? அப்போ எண்ணற்ற கோடி தேவ விடிவுகள், அப்போ அந்த வேத வேதாந்த அதிசயங்கள், அப்போது அந்த நித்திய பொருளாகிய அதிசயம் அல்லவா? அப்போ அந்த அதிசயம் நமக்கு அது வேத வேதாந்தமாக இருக்கிறது. அப்போ அந்த நித்தியனும் நித்தியத்திற்கே படைத்தான் என்பது, அந்த நித்தியன் எப்படி இருக்காங்கன்னா தான் வேதமாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அதை இங்கே வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ அதிசய பொருளாகி அந்த நித்தியத்தை நான் தேடணும். அப்போ அது எங்கே இருக்குது? அது நம்முடைய வேதமாமறையில் அந்த வாசகங்களாக இருக்குது. இப்போ அதை தான் நம்ம தேடி அதை அனுபவித்து இறைவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரம் இந்த வேத வாசகங்களை, ஒவ்வொரு மதத்தின் வேத வாசகங்களையும் நம்ம படிக்கும் போதும் கேட்கும் போதும் அதை பேசுகின்ற போதும் அந்த மதத்தை உண்டு பண்ணிய, அந்த வேதத்தை உண்டு பண்ணிய கர்த்தரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அனுபவத்தை இங்கே நமக்கு அந்த வேதம் தருகிறது. இதை இப்படி நான் உணர்ந்திருக்கிறேன்.
இவர்களை ஆபத்திலிருந்து மீட்க உதவி செய்ய வருகின்றவர்களையும் சீய்ச்சிக் கழிக்கின்றார்கள். இவர்களை ஆபத்திலிருந்து மீட்க உதவி செய்ய வருகின்றவர்களையும் சீய்ச்சிக் கழிக்கின்றார்கள்.
அப்போ அந்த உதவி செய்வதற்காகத்தான், அந்த ஆபத்திலிருந்து நீக்கி நித்தியத்தில் ஏற்றுவதற்குத்தான் விஞ்ஞான மகத்துக்கள் தூளத்திருமேனி தாங்கி வந்து உதவி செய்வதற்கு வர்றாங்க. அப்போ அந்த உதவியும் அவங்க எப்படி நித்தியமாக என்றைக்கும் இருந்து அந்த உதவி அவர்கள்தான் நமக்கு உதவி செய்கிறார்கள் இந்த மெய்வாழ்வில் ஏற்ற. அப்போ அதை வந்து நமக்கு கொடுக்குறப்ப வேதன் உதவி வெற்றி வீரியே எழும்பும் நாள் சாதிமை ஆண்டவர் சன்மார்க்க நெறிக்குள்ளே நீதமாம் கும்பல் கும்பல் ஆக உள்நுழைவதை பார்ப்பீர்கள் என்று நமக்கு தெய்வத்தேடு ஊடகத்தில் கொடுக்குறாங்க. இப்போ இதை வந்து திருமெஞ்ஞான குரல் நான்காவது திருவாக்கியத்திலையும் பேசி வர்றாங்க அல்லவா? என்று நான்மறையில் கூறி வைத்துள்ளபடியே வேதனின் உதவியால் வெற்றி வீர வாழ்க்கையை நீங்கள் கைபோட வந்திருக்கின்றீர்கள். வெறும் வேடிக்கைக்காக பிரயாசைப்பட்டு இவ்வளவு தூரம் வரவில்லையே என்று நமக்கு வாசகம் கொடுத்துருக்காங்க அல்லவா? இறைவன் மதங்களை உண்டாக்கியது ஏன் என்ற அந்த திருமெஞ்ஞான குரல் நான்காவது திருவாக்கியத்தில் இந்த வாசகம் வருது. அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளாக வேதமாசான் திருமேனியாக நமது தெய்வம் அவர்கள் விளங்கி கொண்டிருக்காங்க என்பதை இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? இப்படி அந்த உதவியை அவங்க தான் செய்கிறாங்க, இறை சொரூபம். அப்போ இன்றைக்கு அந்த திருமறையாக அந்த வேத வாசகமாக நின்று அவங்க அந்த உதவியினை, அதுக்கு பேர் தான் செய்யாமல் செய்த உதவி. நம்ம உதவி செய்கிறது நமக்கு தெரிஞ்சது உலகாயுதமாக உள்ள உதவி தான். அது வந்து யாரும் யதார்த்தமாக செய்கிறதில்ல. நம்ம நான் செய்கிறதில்ல, ஏதாவது ஒரு பிரயோஜனம் கருதி தான் உதவி செய்வேன் உலக உலக காரியங்களில். ஆனால் இங்கே மெஞ்ஞான மகத்துக்கள் அது செய்யாமல் செய்த உதவி. அது வையகமும் வானகமும் மாற்றல் அரிது என்று சொன்னது சரிதான். எது சரி?
சொன்னது.
சொன்னது சரி என்று நமக்கு அந்த திருமெஞ்ஞான குரல் ஒன்பதாவது திருவாகியதெல்லாம் இதெல்லாம் நம்ம வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? எப்படி யமபடரை மாற்றுகின்ற செயலை பற்றி எவ்வளவோ கிரந்தங்களில் பல பல ராகரகமாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகவே அவற்றை செய்ய வல்லவர்கள் யாராக இருக்க வேண்டும்? அவர்களுக்கு நாம் என்ன கைமாறு செய்ய முடியும்? செய்யாமல் செய்யும் இந்த உதவிக்கு வையகமும் வானகமும் மாற்றல் அரிது என்று சொன்னது சரிதான். இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே அப்போ அந்த யமபடரை மாற்றுகின்ற செயலை பற்றி எங்கே சொல்லி வச்சிருக்காங்க? வேதத்தில் சொல்லி வச்சிருக்காங்கங்க. எவ்வளவு நேராக கொடுக்குறாங்க, எவ்வளவு தெளிவாக இருக்குது. இப்போ இந்த வாசகம்லாம் ஏன் நம்ம கண்ணில் படமாட்டேங்குது?
ஏன் நம்ம காதில் கேட்க மாட்டேங்குது? இப்போ இது ஆலயத்தில் ஒலிக்காமலா இருக்குது? கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை நூல் திரும்பி திரும்பி கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம், படிக்கிறாங்க, கேட்குறோம். இப்போ இது ஒவ்வொரு வணக்கத்திலையும் வெளியாகுது. தினந்தோறும் இந்த வாக்கியங்கள் கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை அடுத்த தடவை வந்துடுது. இப்போது எத்தனை தடவை ஒழிச்சிருக்குது? அப்போ இதை கவனம், அந்த கவனம் நமக்கு வேண்டும். இப்போ இப்படியெல்லாம் அதை வேதத்தின் சிறப்பாக நம்ம இதெல்லாம் ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி அந்த உதவியினை விஞ்ஞான மகத்துக்கள் அவர்கள் தூல திருமேனியில் இருந்தப்ப செய்தார்கள். இன்றைக்கு அவங்க வேத திருமேனியாக இருந்து கொண்டு அந்த உதவியினை அவர்கள் என்றைக்கும் செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பது தெளிவு. தொடர்ந்து பேசி வர்றாங்க.
அதோடு மட்டுமா, அந்த செம்மல்களை அவமானம் வேறு செய்கின்றார்கள். அதோடு மட்டுமா, அந்த செம்மல்களை அவமானம் வேறு செய்கின்றார்கள்.
இதுதான் என்னுடைய செயல்பாடு. ஏன் அப்படின்னா அந்த செம்மல்களை ஐந்தரை அடி தேகத்தில் நான் பார்க்குறேன். அப்போ அதுக்கும் திருவாக்கியம் கொடுத்துட்டாங்க. சிவகுருமார்களை ஐந்தரை அடி உருவமுடைய ஒரு தேகமாக நம்ம நினச்சதுனால தான் அவங்கள நம்ம புறக்கணிக்கிறோம். அதற்கான காரணத்தையும் இறைவன் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த செம்மல்களை ஒரு தேகத்தில் நம்மளை மாதிரி ஒரு தேகம் நினச்சி தான் பண்ணுறோம், நினச்சிக்கிறோம். ஆனால் அவர்கள் அந்த மெய்யை கொண்டு வந்து நமக்கு அவங்க தூல திருமேனியில் இருக்கிறப்ப போதிக்கிறாங்க. அப்போ அந்த செம்மல் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே நிறையா படித்து தரிசனம் செய்திருக்கிறோம். அப்போ அதை குறிப்பாக நமக்கு மெய்மன ஞானத்தில் பார்க்குறப்ப நமக்கு அதை அருளி வர்றாங்க, ஜோதிநாயக செம்மலின் பதம். அப்போ அந்த செம்மல் பதமாக விளங்கி கொண்டிருக்காங்க. இப்போ அவங்க அந்த வேதமாக நின்று அந்த செம்மலுக்கு இடைஞ்சல் செய்கிற உலகமாக இருக்கிறது. அப்போ அவங்க தூல திருமேனிலையும் இடைஞ்சல் செய்கிறோம். இப்போ வேத திருமேனியில் எப்படி இடைஞ்சல் செய்கிறோன்னா, வேதமா அது காகிதம் தானே, அது நெருப்பில் போட்டால் எரியும், அது கரையாக அரிச்சிடும் அப்படின்னு தைரியமாக ஒரு தைரியம் வருது. இப்போ இது என்ன தைரியம்? இது தைரியமா என்றால் இது தைரியம் அல்ல, இது ஒரு கோழைத்தனம். இப்போ இறைவனுடைய வாசகம் எப்படி அழியும்? இப்போ அதற்காகத்தானே அழியாதது. அப்போ இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அந்த உயிராச்சே, இந்த வேத வாசகம் உயிர் அல்லவா, அது எப்படி அழியும்? இறைவன் வேதத்தில் சொல்லியிருக்காங்களே. அப்போ நமக்கு என்ன ஒரு தைரியம் இருந்தால் அப்படி சொல்ல வர்றோம்? இப்போ நானே இதை சொல்லிகிட்டு இருந்தேன், இப்படி சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஆக இப்படி நமக்கு இந்த வித்தியாசங்களை நல்லா உணரணும்.
இறைவன் செய்த நன்றியை மறந்துவிட்டு அதை நினைத்துக்கூடப் பார்க்காமல் அவர்களுக்குக் கொக்காணி காட்டுகிறார்கள். இறைவன் செய்த நன்றியை மறந்துவிட்டு அதை நினைத்துக்கூடப் பார்க்காமல் அவர்களுக்குக் கொக்காணி காட்டுகிறார்கள்.
அப்போ அந்த இறைவன் செய்த நன்றி, அப்போது அதுதான் நமக்கு எமவாதையை தடுக்கும் என் திறத்திலையும் பேசி வர்றாங்க. அப்போ இறைவன் செய் நன்றி அது எட்டா பெருங்கடனாக அது நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போது அப்படி அந்த நன்றியை செய்கின்ற அந்த மெஞ்ஞான மகத்துக்கள் தூல திருமேனியில் வர்றப்ப அவர்களை நம்ம இழிவுபடுத்துகிறோம் அல்லவா? அப்போ இதெல்லாம் இங்கே வந்து நமக்கு மின்னி காமிக்கிறாங்க. அப்போ அந்த நன்றியை இன்றைக்கு அவங்க எப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவர்கள் அந்த நன்றியும் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக அந்த இது செய் நன்றி செய் நன்றி என்று அதை நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அந்த நன்றி எப்படி இருக்கிறது என்றால், செய் நன்றி செய்யாத நன்றி என்று நமக்கு வள்ளுவர் பிரான் திருக்குறளில் பேசி வர்றதை தெய்வம் அவங்க அதை நமக்கு எடுத்து கொடுக்குறப்ப அந்த செய் நன்றி எப்படி இருக்கிறது என்பதை, அந்த செய் எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு தெய்வ தேடு ஊடகத்தில் மெய்மதம் ஒன்று பின் விளைவுறும் என்றந்த செய்மறை அரசர்கள் தீட்டிய படிக்கின்று தேடி வரும் பொருளே யாவர்க்கும் தெய்வ திருவுளமே என்று நம்ம ஏற்கனவே தெய்வ தேடு ஊடகத்தில் அந்த செய் நன்றி. அப்போது அவங்க அந்த இன்னைக்கு அந்த திருமறையாக நின்றல்லவா அந்த செய் நன்றியை நமக்கு இப்படி அளந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இப்படி ஒவ்வொரு வாசகங்களையும் நமக்கு வேதத்தின் சிறப்பாக அதை எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ இவையெல்லாம் நம்ம ஏற்கனவே அதை வேதத்தின் சிறப்பாக ஆக இப்படி வேதம் ஆசான் திருமேனியாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ஆடு கொடுத்தவனுக்கு மசிறுகூடக் கொடுக்கவில்லை. ஆனால் எமனாகிய விரோதியின் கையில் எல்லாவற்றையும் கொடுக்கிறார்கள். ஆடு கொடுத்தவனுக்கு மசிறுகூடக் கொடுக்கவில்லை. ஆனால் எமனாகிய விரோதியின் கையில் எல்லாவற்றையும் கொடுக்கிறார்கள்.
இப்போ இதெல்லாம் என்னென்னு விளங்கிக்கணும். அதுக்கு தான் அடுத்ததே ஒரு சாட்டை அடி கொடுக்குறாங்க.
ஆடு கொடுத்தவனுக்கு நாம் வந்தது அழியாத நித்திய வாழ்விற்கு என்ற நினைப்பே இல்லாத எட்டாத எல்லையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆடு கொடுத்தவனுக்கு மசிறுகூடக் கொடுக்கவில்லை. ஆனால் எமனாகிய விரோதியின் கையில் எல்லாவற்றையும் கொடுக்கிறார்கள். நாம் வந்தது அழியாத நித்திய வாழ்விற்கு என்ற நினைப்பே இல்லாத எட்டாத எல்லையில் அவர்கள் இருக்கிறார்கள்.
அப்போ இந்த வ வரியில்.
இந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அழியாத,
நித்திய வாழ்விற்கு என்ற நினைப்பே இல்லாத எட்டாத எல்லையில் அவர்கள் இருக்கிறார்கள்.
அப்போ அழியாதது எப்படி இருக்குன்னா நித்திய வாழ்வாக இருக்குதுங்க. அப்போ அந்த நித்திய வாழ்வு தான் அதிசய பொருளாகிய நித்தியமாக இருக்கிறது அல்லவா?
ஆமாம்.
ம்
மேற்கொண்டு அதற்கு மாற்றமான நித்திய அவஸ்தையை கொடிய நரகத்தை சொர்க்கமாக எண்ணி கெட்டியாக பிடித்து கொண்டு இருக்கின்றார்கள். மேற்கொண்டு அதற்கு மாற்றமான நித்திய அவஸ்தையை கொடிய நரகத்தை சொர்க்கமாக எண்ணிக்கொண்டு கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார்கள்
என்று
என்று இறைவன் திருவாய் மலர்ந்தருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. அப்போ இந்த திருவாக்கியத்தில் என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அது அழியாத நித்திய வாழ்வாக இருக்கிறது.
நாம் வந்தது அழியாத நித்திய வாழ்விற்கு என்ற நினைப்பே இல்லாத எட்டாத எல்லையில் அவர்கள் இருக்கிறார்கள்.
அப்போ அந்த என்றும் அழியாத வேத வாசகம் நமக்கு நித்திய வாழ்வாக இருக்குதுங்க. அது நித்தியமாக இருக்கிறது. அந்த நித்தியத்தில் அல்லவா வாழணும். அப்போ இதை தான் நமக்கு மகா சங்கல்ப மந்திரத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம். நம்மை பரமபத நித்திய மகிழ்ச்சி வாழ்வு வரத்தில் ஏற்றவே, அந்த நித்திய வாழ்வு நம்மை பரமபத நித்திய மகிழ்ச்சி வாழ்வு வரத்தில் ஏற்றவே சதுர்யுகத்திலும் உண்டான எல்லா சாதி மத வேதங்களும் வந்து இருக்க. இதை நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த நித்திய வாழ்வை தருவதற்காக வந்தது எது என்றால் என்றென்றைக்கும் அந்த திருவேதம் நமக்கு அளந்து கொண்டிருக்கிறது என்பதை ஸ்பஷ்டமாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்களே. அப்போ இதை தான் நமக்கு திருவருட்குறள் நூற்றி நான்காவது திருவாக்கியத்திலேயே என்ன பேசி வர்றாங்க? அந்த ஆபத்திலிருந்து நீக்கி நித்தியத்தில் ஏற்றவே எல்லா மதமும் எல்லா வேதமும் நாமும் வந்தோம் என்ற எவ்வளவு ஸ்பஷ்டமாக தெய்வமுங்க தான் வேதமாக விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை எப்படி நமக்கு நிரூபணை செய்திருக்காங்க. ஆகவே அந்த அழியாதது அது நித்திய வாழ்வாக இருக்கிறது. அந்த நித்திய வாழ்வை நமக்கு தருவது அவர்கள் வேதமாக நின்று விளங்கி கொண்டு அன்றைக்கு அவர்கள் தூல திருமேனியிலிருந்து அவர்கள் அந்த நித்திய வாழ்வை தங்களுடைய அருள் வர்ஷிப்பின் மூலமாக அனந்தர்களுக்கு, அனந்தாதி அனந்தாதி தேவர்களுக்கு, அனந்திகைகளுக்கு வழங்கினார்கள். இன்றைக்கு அவர்கள் வேதமாக விளங்கி கொண்டு அந்த திருமறையாக விளங்கி கொண்டு அந்த பரமபத நித்திய மகிழ்ச்சி வாழ்வு வரத்தை வேதத்தின் வாயிலாக நமக்கு இப்படி வழங்கி இருக்கிறாங்க.
இது அனுபவமாக நமக்கு இதைப்படி அந்த வாழ்வுல இன்னைக்கு நம்மளை ஆக்கி வச்சிருக்காங்க என்பதை நமக்கு வேதத்தின் சிறப்பாக, அதை வேதம் ஆசான் திருமேனியாக நின்று அவங்க அந்த பரமபத நித்திய மகிழ்ச்சி வாழ்வு வரத்தினை நமக்கு அந்த என்றும் அழியாத நித்திய வாழ்வினை இப்படி அவர்கள் வேதமாக நின்று விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவங்க மீண்டும் மீண்டும் நமக்கு எடுத்து உரைத்து கொண்டே ஒவ்வொரு திருவாக்கியத்திலையும் ஒவ்வொரு வரியிலையும் அதை நமக்கு அதிசய பொருளாகி அந்த நித்தியமாக அவங்க விளங்கி கொண்டு, அப்போ அந்த அதிசயமாக, ஏன்னா ஈங்குரைத்த அதிசயம் போல் எங்கும் காணோம் அம்மா. எப்பேற்பட்ட வாசகம்! எது அதிசயம்? நமக்கு தெரிஞ்சது உலக அதிசயங்கள், அதுவா? அது அழிந்து போகிற அதிசயமாச்சே. அவர்கள் உரைத்த உரைத்த அதிசயம், ஈங்கு உரைத்த அதிசயம் போல் எங்கும் காணோம் அம்மா. தெய்வ தேடு உலகத்தில் வாசகம் கொடுக்குறாங்களே. ஆக இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் அவர்கள் திருமறையாக, நூலாக, கிரந்தமாக, ஆகமமாக, ஏடாக, சுருதியாக, வேதாந்தமாக விளங்கி கொண்டு வேதம் ஆசான் திருமேனியாக அவங்க விளங்கி கொண்டிருக்காங்க என்பதை இப்படி அவர்கள் அந்த என்றும் அழியாத அந்த வேதவாசகம் நமக்கு அழியாத நித்திய வாழ்வாக இப்படி நமக்கு இந்த திருவாக்கியத்தில் வழங்கியிருக்கிறார்கள் என்பதை இப்படி நான் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.